கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாக நமக்கு ஏசாயா பன்னிரெண்டு ஆறு தந்திருக்கிறாரு. அந்த வார்த்தைகளை ஆண்டவர் கட்டாயம் இந்த ஆண்டிலே அவருடைய மகத்துவமான நாமத்தை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பங்கள்ல நம்மால பார்க்க முடிகிறது. கர்த்தர் எதில் பெரிய பெரியவர், எதில் பெரியவர். ஒரு மூன்று குறிப்புகளை நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய ஆண்டவர் எதில் பெரியவர் அப்படின்னா எல்லாவற்றிலும் அவர்தான் பெரியவர். ஆனா சொல்லப்பட்டிருக்கிறது அவர் படைப்பில் பெரியவர். அங்க யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று, உண்டானது ஒன்று அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே வார்த்தையை தான் கர்த்தர் சகலத்தை உண்டாக்கினார், எல்லாம் அவரால் உண்டாயிற்று என்று கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் நாலு பதினேழுல அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று இல்லாம இருக்கிறதா? அவர் படைப்பில் பெரியவர், அவர் தான் படைக்க முடியும். ஒருவேளை திருமணமாகி எத்தனை ஆண்டு காலம் ஆகி கற்பத்தின் கனி கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? ஆபிரகாம் வாழ்க்கையில அப்படிதான் அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். எழுபத்தி ஐந்தாம் வயது இருக்கும் பொழுது ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆபிரகாமுக்கு எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் இருந்தது. ஆனா அவருக்கு அப்பான்னு அழைப்பதற்கு ஒரு குழந்தை இல்லை, ஒரு சுதந்திரவாளி இல்லை. ஆண்டவர் ஒரு நாள் பேசினார், ஆபிரகாமே, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன் என்றார். ஆனா அவர் சொல்லி ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அந்த நன்மை கிடைக்கல. அந்த அந்த ஆசீர்வாதம் அவருடைய கற்ப பிறப்பாக அந்த புத்திர சுவிகாரத்தை அவர் அவருடைய மனைவி பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளவில்லை. இருபத்தைந்து ஆண்டு காலமாக அந்த ஆபிரகாமும் அவருடைய மனைவியாகிய சாராளும் பொறுமையோடு காத்திருந்தார். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் தாம் சொன்னபடி அவருடைய பெரிய நாமத்தை கொண்டு சரீரம் செத்து போனது என்று சொல்லப்பட்ட அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில, சரீரம் செத்து போனது என்று சொல்லப்பட்ட அந்த சாராளுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது, மகத்துவம் வெளிப்பட்டது. அவர் எதில் பெரியவர்? அவர் படைப்பில் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையில் ஏதாவது இல்லாம இருக்கிறதா? ஆண்டவர் உருவாக்குற தேவன், அவர்தான் சிருஷ்டி கர்த்தா. இப்போது யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. அப்படிதான் ஏசாயா நாற்பத்தி நாலு ஒண்ணுல சொல்லுங்க. அவர்தான் சிருஷ்டி கர்த்தா. உங்க வாழ்க்கையில எது இல்லையோ அதை உருவாக்குவாரு. அது இம்மைக்குரிய ஆசீர்வாதமா இருக்கலாம், மறுமைக்குரிய ஆசீர்வாதமா இருக்கலாம். அன்பு இல்லையா? ஆண்டவர் அன்பை தாருன்னா அன்பை உண்டா தருவாரு. தாழ்மை இல்லையா? கர்த்தரிடத்துல கேளுங்க, தாழ்மையை தாரும். மன்னிக்கிற சுபாவம் இல்ல ஆண்டவரே, மன்னிக்கிற சுபாவத்தை தாரும். கர்த்தாவே, இன்னும் நான் உட்கார்ந்து பல மணி நேரம் ஜெபிக்கணும்னு விரும்புறேன், அந்த ஜெபம் வல்லமை எனக்கு இல்ல, அந்த ஜெப காரியங்களை எனக்கு உருவாக்கி தாரும் என்று கேட்டு பாருங்க.
உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா? கண்ணீரின் பள்ளத்தாக்குல இருக்கீங்களா? கர்த்தர் அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கை மாற்றி போடுவார். ஆண்டவர் படைப்பில் வல்லவர். அவர்தான் சகலத்தையும் படைத்தவர். அவர்தான் படைப்பின் மகிமையான தேவன். வானம் அவருடைய ஆண்டவருடைய மகிமை வெளிப்படுத்துகிறது. பூமி அவருடைய கரத்தின் கிரியையா இருக்கிறது. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில எது இல்லையோ அதை படைப்பதற்கு, அதை உண்டாக்குவதற்கு இயேசு கிறிஸ்து மாறாதவர். ஆனால் சொல்லுங்க, ஆண்டவரே, என் பிள்ளை வாழ்க்கையில இது இல்லை, என் கணவன் வாழ்க்கையில இந்த இந்த நன்மை இல்லை, இந்த ஆசீர்வாதம் இல்லை, உண்டாக்கி தாரும். கேட்டு பாருங்க, கர்த்தர் அப்படியே தருவார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என்னென்ன காரியம் வாழ்க்கையில் இல்லை என்று சொல்லி கலங்குகிறார்களோ, எதிர்பார்த்து இருக்கிறார்களோ, அந்த நன்மைகள் உண்டாகட்டும், அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும், ஆவிக்குரிய தன்மைகள் உண்டாகட்டும். கர்த்தர் பெரியவர். அந்த பெரிய தேவன் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தமாய் நீர் படைக்க வேண்டியதையெல்லாம் சம்பூரணமாய் படைத்து, குறைவில்லாமல் படைத்து, நேர்த்தியாக படைத்து, நிறைவாய் படைத்து, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதை கண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.